அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் எண்பத்தி ஆறு. மதிரவி ஆதி சுரர் அசுரர் அந்தரர் வான வாசிகள் வழுத்தும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சியினுடைய பாடல். இதனுடைய உரை விளக்கம். இத்திருவடியாம் பதத்தைத்தான் எல்லோரும் எல்லாமும் வழுத்துகின்றதாம். உண்மையில் நம் பதியை ஒவ்வொரு அணுவிலும் சரி, ஆன்மாவிலும் சரி, புற பொருள்களிலும் சரி உள்ளீடாய் இருந்து ஆளுகின்றது நம் பதி பதமே. சூழ வரும் ஒவ்வொன்றிலும் இருந்தே வாழ்வை நிறைவுபடுத்தவே வெளியாக்கப்படுகின்றதாம். மதிரவியாதி என்றால் சந்திரனும் சூரியனும் குறித்தன என கொள்ளக்கூடும். அது நம் பிண்ட படைப்பில் உடலிலும் உயிருமாக உள்ளதாம். அந்த சந்திர சூரியர்களும் வானில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஆன்மாக்கள் ஆகிய வானவாசிகள் பலர் உள்ளனவாம். இவைகளில் மேல்நிலைக்கு ஏற உதவும் சக்தியை சூரராகவும் கீழே சொல்லும் சக்தியை அசுரர் என்றும் கூறப்படும். இவைகள் எல்லாம் நம் பதி திருவடியை வழுத்துகின்றதாக சொல்லப்படுகின்றது. உண்மையில் ஒவ்வொரு அணு முதல் அண்டம் வரையான பொருள்களும் இயல்பாக நம் அகத்தே நம் பதி பதத்தை ஏற்றுள்ளது. அதாவது சூழ்வலம் வந்து கொண்டு உள்ளனவாம். அந்த நடு நாயக பரம் பதத்தை இதுதான் வழுத்துவதாக புனைந்து கூறியது. ஆனால் அந்த அந்தரவாசிகளும் அண்ட ஜோதிகணங்களும் பொறி உடம்பையும் உயிர் உணர் உணர்வையும் அறிவு அனுபவமும் கொண்டு விளங்காததினால் பதி பதத்தை அறியார். தம் அப்பதத்தை சூழ்ந்து வழுத்தாமல் வழுத்துகின்ற உண்மையும் அறியார். நாமும் இதுகாரும் அவ்வறியா நிலையில் இருந்தோம், வாழாது வாழ்ந்தோம். திருவருள் கூட்டி வைத்தாலே இன்று உண்மை காணுகின்றோம், திருவடி புகழ்ச்சியில் திருவாழ்வு பெறுகின்றோம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த பாடல்ல வள்ளல் பெருமான் பாடும்போதே என்ன சொல்றாரு? ரவி மதி ரவி ஆதிசூரர் அசுரர் அந்தணர் வானவாசிகள் வழுத்தும் பதம்னு இந்த எண்பத்தி ஆறாவது பாடல்ல ஏக இறைவன் சூரியனையும் சந்திரனையும் இங்கே வாழுகின்ற வானவெளியிலே வாழக்கூடிய மேல்நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஆதிசூரர், அசுரர் கீழ நிலைக்கு கொண்டு போறார். அப்போ அந்தணர் மந்திரங்களெல்லாம் மோதக்கூடியவராக இருக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் வானவாசிகள் வழுத்தும் பதம்ன்றார். ஆகவே நமக்குள்ளாகவே நிறைய தீய எண்ணங்களும் தீய செயல்களும் தீய பண்பாடுகளும் நம் உடம்புக்குள்ளேயும் உயிருக்குள்ளும் கலந்திருக்கிறது. அப்போ அந்த தீயவற்றை நீக்கி நல்லவையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். திருவருளான ஏக இறைவனுடைய அருளால் தவம் செய்து சத்சங்கத்தில் நல்ல ஒரு சத்விசாரம் செய்து நல்ல மனிதர்களோடு பழகி பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வார்கள். அதுபோல நல்ல விஷயங்களையும் நல்ல நபர்களையும் நல்ல செயல்களையும் நாம் கேட்கணும். இன்னைக்கு பிரபஞ்சத்தில் எப்படி இருக்கு தீய எண்ணங்கள்? நேற்றைக்கு ஒரு அனுபவம் ஒருவரோடு உரையாடி கொண்டு இருக்கிறேன். இந்த மருத்துவமனை திறந்துட்டாங்களான்னு கேட்கிறார். ஆமாம், அந்த மருத்துவமனை திறந்து விட்டார்கள். இது உள்ளூர் பயன்பாட்டுக்கு இல்லை, சாலையிலே ஏற்படுகிற விபத்துக்காகத்தான் இந்த ம மருத்துவமனை திறந்து விட்டுக்கிறார்கள் என்று பேசிக்கொண்டே வருகிறேன். உடனே எதிரில் ஒரு வண்டி வந்து இவர் மேலே மோதுது. அதாவது இவரும் நாங்கள் ரெண்டு பேரும் டூ வீலரில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஓட்டிகிட்டு போகிறார், நான் பின்னாடி உக்காந்துட்டு போகிறேன். எதற்கு சொல்கிறேன் என்றால், தீய செயல்களை தீய பதிவுகளை பேசினாலே தீயவைகள் வந்து நம்மளை ஒட்டி கொள்ளுது, நம்மளை வந்து தாக்க முற்படுது. ஆகவே எங்கே வெளியே போனாலும் நம்ம அருள் காப்பு சங்கல்பம் எடுத்துக்கிட்டு போனோங்க. ஏன்னா அந்த அருட்பெரும் ஜோதி மகா மந்திரத்தை சொல்லி கொண்டும் சங்கல்பம் நமக்குள்ளாக ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டு போனால்தான் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தீய சக்தியிலிருந்து விலகி ஏக இறைவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற முடியும்.
நான் எப்பவுமே வீட்டை விட்டு போகிற போது நேற்றுக்கும் போடலை, சங்கல்பம் போடல, காலைல போட்டோமே திருப்பி எதுக்கு போடணுன்ற எண்ணம். அப்போ நம்ம எப்பப்போலாம் வெளியே இல்லத்தை விட்டு வெளியே செல்கிறோமோ அப்போல்லாம் நம்ம நமக்குள்ளாகவே சங்கல்பத்தையும் மகா மந்திரத்தையும் சொல்லி கொண்டு வெளியேற வேண்டும் என்ற செய்தி எனக்கு ஞாபகம் வருது. ஏன்னா இந்த பாடலில் சொல்கிறேன். அப்போது இந்த பிரபஞ்சம் எல்லாமே வருது, அணுக்கள் சந்திரனுக்கிட்ட இருந்து நம்மளுடைய ரத்தங்களை சுத்தம் செய்யக்கூடிய நிலையெல்லாம் வருது, நிலைகளுடைய ஆற்றல் பெறுது. நம்ம உடம்புல ஓடுற ரத்தங்களை, ரத்தம் ரத்தம் ஓடுது இல்லையா, சாப்பிட்டு அதில் வரக்கூடிய ரத்தங்களை எல்லாம் சரிப்படுத்தக்கூடிய ஆற்றல் சந்திரன் கிட்ட இருந்து வருது. சூரியன் கிட்ட நம்ம நரம்பு மண்டலங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய நல்ல ஆற்றலை ஊக்குவிக்கக்கூடிய சக்தியும் வருது. ஆகவே இதை தான் வள்ளல் பெருமான் பாடுறார். ஆகவே திருவடி புகழ்ச்சியிலே திருவருளால் மலர்ந்து கொள்ள வேண்டும். சொல்கிறோம், எல்லாம் பார்க்குறோம், இதை பண்ணுறாங்க அதை பண்ணுறாங்க, திருக்கோயில்லையும் சரி என்னென்னமோ வச்சு இறைவன் விக்கிரகங்களை எல்லாம் வைத்து ஏதேதோ மந்திரம் மாயங்களை பண்ணுகிறார்கள். அது வருமா, அற்புதம் நடத்துமான்னா அது தெரியல. கொஞ்ச நேரம் அந்த நேரத்தில் பூச்சாண்டி மாதிரி காட்டக்கூடிய மந்திர தந்திரங்களை எல்லாம் நம்பாமல் ஏக இறைவனை சரணடைந்து அன்பும் கருணையோடு வாழ்க்கையிலே வாழ நம்ம ஒவ்வொருவரும் முயற்சியும் பயிற்சியும் செஞ்சு செய்யணும். அப்போ செஞ்சாதான் ஏக இறைவனை அடைய முடியும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.